வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமி பாலியல் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து அதிமுக இந்திய கூட்டணி சார்பில் நடைபெற்ற முழு அடைப்பு போராட்டம். வர்த்தக தலம் என்று அழைக்கப்படும் அண்ணா சாலை நேரு வீதியில் உள்ள அனைத்து கடைகளும் மூடப்பட்டதால் ஸ்தம்பித்து போன புதுச்சேரி மாநிலம். திருட்டு கொலை வழக்கில் ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக தேடப்பட்டு வந்த குற்றவாளி துரிதமாக செயல்பட்டு குற்றவாளியை பிடித்த முதலியார்பேட்டை காவல் ஆய்வாளர் செந்தில்குமார். புதுச்சேரியில் சிறுமி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக வாதாடப் போவதில்லை, வழக்கறிஞர்கள் முடிவு. நீதிபதியே நேரடியாக சிறைக்கு சென்று குற்றவாளிகளுக்கு பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவல் பிறப்பித்து உத்தரவு.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரியில் சிறுமி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும், கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை தடுக்காத ஆளும் அரசை கண்டித்தும் புதுச்சேரியில் அதிமுக இந்திய கூட்டணி சார்பில் நடைபெற்று வரும் முழு அடைப்பு போராட்டத்தில் பேருந்துகள் ஏதும் இயக்கப்படவில்லை. அனைத்து வணிக நிறுவனங்களும் மூடப்பட்டுள்ளன. புதுச்சேரி மாநிலத்தில் கஞ்சா போதையால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு ஒன்பது வயது சிறுமி கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தை கண்டித்தும் குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனையை வழங்க வேண்டும் என்று கூறியும், மேலும் புதுச்சேரியில் அதிகமாக விற்கப்பட்டு வரும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை தடுக்க தவறிய ஆளும் பாஜக மற்றும் என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசை கண்டித்தும் புதுச்சேரியில் இன்று ஒருநாள் அதிமுக சார்பிலும் இந்திய கூட்டணி சார்பிலும் தனித்தனியாக முழு அடைப்பு போராட்டம் அறிவிக்கப்பட்டது. அதன்படி இன்று காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த முழு அடைப்பு போராட்டம் காரணமாக புதுச்சேரி மாநிலம் முழுவதும் உள்ள வணிகம் மற்றும் வர்த்தக நிறுவனங்கள், கடைகள் ஆகியவை மூடப்பட்டுள்ளன. குறிப்பாக வர்த்தக தலம் என்று அழைக்கப்படும் அண்ணா சாலை, காந்தி வீதி, நேரு வீதி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள அனைத்து வணிக நிறுவனங்களும் மூடப்பட்டுள்ளன. மேலும் புதுச்சேரி மாநிலத்தில் பேருந்துகள் ஏதும் இயக்கப்படவில்லை. அதேபோல ஆட்டோ, டெம்போக்களும் இயக்கப்படவில்லை. அரசு பேருந்துகள் பலத்த போலீஸ் பாதுகாப்போடு இயக்கப்பட்டு வருகிறது. அனைத்து தனியார் பள்ளிகளுக்கும் விடுமுறை விடுக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி திரையரங்குகளில் பகல் காட்சிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. திருட்டு, கொலை, கொள்ளை வழக்கில் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக தேடப்பட்ட குற்றவாளியை முதலியார்பேட்டை காவல் ஆய்வாளர் செந்தில்குமார் அவர்களின் தலைமையிலான காவல்துறையினர் துரிதமாக செயல்பட்டு குற்றவாளியை பிடித்தனர்.
புதுச்சேரி முதலியார்பேட்டை காவல் நிலையத்தில் கடந்த இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு கொலை வழக்கில் உயர்நீதிமன்றத்தால் உறுதி செய்யப்பட்ட குற்றவாளியான தமிழ்மணி என்பவர் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் சிறைவாசம் ஏதுமின்றி தலைமறைவாகி இருந்தார். அவர் மீது மூன்று கொலை வழக்குகள் மற்றும் திருட்டு, வழிப்பறி, திண்டிவனம், ஆரோவில் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகளில் தொடர்புடையவராக கருதப்பட்ட குற்றவாளியான தமிழ்மணிக்கு எதிராக பெடிவாரண்ட் ஆறு ஆண்டுகளுக்கு மேலாக நிலுவையில் இருந்து வந்த நிலையில் முதலியார்பேட்டை காவல் ஆய்வாளர் செந்தில்குமார் தலைமையிலான காவல்துறையினர் கடந்த ஆறு ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த குற்றவாளியை துரிதமாக செயல்பட்டு குற்றவாளியை பிடித்து கைது செய்தனர். சோலை நகரை சார்ந்த ஒன்பது வயது சிறுமியை பலாத்காரம் செய்து கொடூரமாக கொலை செய்த குற்றவாளிகள் இருவருக்கும் பதினைந்து நாட்கள் நீதிமன்ற காவல் பிறப்பித்து புதுச்சேரி நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகரை சார்ந்த ஒன்பது வயது சிறுமி பாலியல் படுகொலை வழக்கில் சோலை நகரை சார்ந்த கருணாஸ் வயது பத்தொன்பது, விவேகானந்தன் வயது ஐம்பத்தி ஏழு ஆகியோரை போலீசார் கைது செய்தனர். இதனிடையே சிறுமியை கொன்ற குற்றவாளிகளுக்கு ஆதரவாக வாதாட போவதில்லை என்று புதுச்சேரி வழக்கறிஞர்கள் முடிவு செய்துள்ளனர். நீதிமன்றத்தில் குற்றவாளிகளை ஆஜர்படுத்துவதில் சிக்கல் ஏற்பட்டதால் நீதிபதியே நேரடியாக மத்திய சிறைக்கு சென்று விசாரணையை மேற்கொண்டார். குற்றவாளிகளை பதினைந்து நாட்கள் சிறை காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். சிறைக்குள் மற்ற சிறை கைதிகளால் இருவரும் தாக்குதலுக்கு ஆளாக வாய்ப்புள்ளதால் இரண்டு பேரையும் தனி சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரியில் நடுக்கடலில் மாணவி ஆர்த்திக்கு நீதி வேண்டும் என்ற பேனரை படகில் கட்டி மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரியில் பாலியல் வன்கொடுமை செய்து படுகொலை செய்யப்பட்டு கால்வாயில் வீசப்பட்ட மாணவி ஆர்த்திக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி புதுச்சேரி மாநிலம் தழுவிய முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. மேலும் பல்வேறு இடங்களிலும் அரசியல் கட்சிகள், சமூக நல இயக்கங்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் படுகொலை செய்யப்பட்ட மாணவி ஆர்த்திக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி காந்தி சிலை பின்பு உள்ள நடுக்கடலில் இரண்டு படகுகளில் பேனர்களை கட்டிய மாணவர்கள் நடுக்கடலில் இறங்கி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் கடலில் இறங்கி போராட்டம் நடத்திய மாணவர்களை கரைக்கு அழைத்து வந்தனர். இதனால் கடற்கரையில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் சிறுமி கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஏற்கனவே ஆய்வாளர், உதவி ஆய்வாளர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ள நிலையில் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் பணிபுரியும் பதினோரு காவலர்கள் அதிரடியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரி சோலைநகர் ஒன்பது வயது சிறுமி கொலை விவகாரத்தில் முத்தியால்பேட்டை காவல் நிலைய ஆய்வாளர் தனசெல்வம், உதவி ஆய்வாளர் ஜெயகுருநாதன் ஆகியோர் ஆயுதப்படைக்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். ஆயுதப்படை பிரிவு ஆய்வாளர் கண்ணன் முத்தியால்பேட்டை ஆய்வாளராகவும், அரியாங்குப்பம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் சிவபிரகாசம் முத்தியால்பேட்டை உதவி ஆய்வாளராகவும் நியமிக்கப்பட்டனர். புதுச்சேரி அரசு குடியிருப்பு பகுதி புறக்காவல் நிலைய உதவி ஆய்வாளர் கதிரேசன் அரியாங்குப்பம் காவல் நிலையத்திற்கு பணியிட மாற்றம் செய்யப்பட்டார். மேலும் முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் பணியாற்றிய பதினோரு காவலர்களும் அதிரடியாக பணியிட மாற்றம் செய்யப்பட்டனர். காரைக்காலில் ஆட்டோ கவிழ்ந்த விபத்தில் பெண்கள் உள்ளிட்ட நான்கு பேர் படுகாயம் அடைந்த நிலையில் சிகிச்சைக்காக காரைக்கால் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காரைக்கால் மாவட்டம் காமராஜர் சாலை விரிவாக்கம் புதிய ஜிப்மர் குடியிருப்பு அருகே ஆட்டோ ஒன்று காரைக்கால் நோக்கி வந்து கொண்டிருந்தது. அப்போது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் ஓரம் கொட்டியிருந்த கருங்கற்களில் சிக்கி ஆட்டோ கவிழ்ந்தது. ஆட்டோவில் பயணித்த ஐந்துக்கும் மேற்பட்டோரை அருகில் இருந்தவர்கள் மீட்டனர். ஆட்டோவில் பயணம் செய்த பெண்கள் உள்ளிட்ட நான்கு பேர் லேசான காயங்களுடன் காரைக்கால் அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலமாக சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். ஆட்டோக்களில் அதிகமான நபர்களை ஏற்றி வந்ததே விபத்திற்கு காரணம் என்றும், ஆட்டோக்களில் அதிக நபர்களை ஏற்றி செல்லும் ஆட்டோக்கள் மீது போக்குவரத்து துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். உருளையன்பேட்டை வட்டார காங்கிரஸ் சார்பில் பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு ஆலோசனைக் கூட்டம் மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம் தலைமையில் நடைபெற்றது. எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு உருளையன்பேட்டை வட்டார காங்கிரஸ் சார்பில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. உருளையன்பேட்டை வட்டார காங்கிரஸ் தலைவர் ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் ரகுமான், செயலாளர் கோவிந்தராஜ், விநாயகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம், முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இக்கூட்டத்தில் ராகுல் காந்தி, தேசிய பேரவைத் தலைவர் ஆர் இ சேகர், பொதுச் செயலாளர்கள் தனுசு, இளையராஜா மற்றும் செயலாளர் செந்தில்குமார், நிர்வாகிகள் பரணி, பன்னீர்செல்வம், ஜெயலா, தீபுன், பழனி, விக்னேஷ், கோபி, கிஷன்ராஜ், சங்கர், சுகீப், யூசப், ரெஜினா பேகம், பத்மாவதி உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
மகளிர் தினத்தை முன்னிட்டு ஆறு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு அன்று கிரைஸ்ட் இன்டர்நேஷனல் மேல்நிலைப் பள்ளியின் சார்பில் வில்லியனூர் திருக்காமேஸ்வரர் கோவிலில் மாபெரும் ரங்கோலி போட்டி மற்றும் மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் இனிதே நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக வில்லியனூர் பெண்கள் காவல் நிலைய ஆய்வாளர் திருமதி ஜானகி அவர்களும் மற்றும் சிறப்பு விருந்தினராக துணை தாசில்தார் திருமதி ஷீலா ராணி அவர்களும் பங்கேற்று விழாவினில் சிறப்பித்தனர். சாம்பால் கல்வி அறக்கட்டளையின் தாளாளர் முனைவர் திரு எஸ் ஆர் சாம்பால் அவர்கள் விழாவை தலைமை தாங்கினார். மேலும் பள்ளியின் இயக்குநரான திரு சி குமரவேல் அவர்களும் பள்ளியின் முதல்வர் திருமதி எஸ் உமாமகேஸ்வரி அவர்களும் விழாவில் முன்னிலை வகித்தனர். மேலும் ரங்கோலி போட்டியின் நீதிபதிகளாக ஸ்டான்போர்ட் இன்டர்நேஷனல் பள்ளியின் முதல்வர் திருமதி பிரீத்தி அவர்களும் மற்றும் பிரிட்டிஷ் இன்டர்நேஷனல் அகாடமி பள்ளியின் முதல்வர் திருமதி கல்பனா அவர்களும் பங்கேற்று பரிசுகளை வழங்கினர். puducherry நாற்பத்து ஐந்து அடி சாலையில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள எம்டி ஹால் திறப்பு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். puducherry நாற்பத்து ஐந்து அடி சாலையில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள எம்டி ஹாலின் திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் ரிப்பன் வெட்டி எம்டி ஹாலை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார், முத்தியால்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் ஆகியோரும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை எம்டி ஹால் நிர்வாகிகள் மற்றும் உரிமையாளர்களான இசை கலைவாணன் மற்றும் ஞானமுத்து, வீரவேல் ஆகியோர் வந்திருந்தவர்களை வரவேற்று கௌரவித்தார்கள். இந்நிகழ்ச்சியில் திரளான பொதுமக்கள், உறவினர்கள், நண்பர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் ஹாலில் சுமார் இருநூறு பேர் அமரக்கூடிய வசதியும் ஒரே நேரத்தில் இருநூறு பேர் அமர்ந்து உணவருந்தும் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. மேலும் குழு குழு வசதியுடன் எம்டி ஹால் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. puducherry கலால்துறை அருகே சிறுமியை கொன்றவர்களின் உருவப்படத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் எரித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. சிறுமி கொலைக்கு கண்டனம் தெரிவித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் கலால்துறை அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். திடீரென அவர்கள் அலுவலகத்தை இழுத்து மூடி போராடினார்கள். தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தியும் மீறி உள்ளே சென்று போராட்டத்தை தொடங்கினர். பின்னர் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தியதும் வெளியில் வந்தவர்கள் வெளியில் சிறுமிக்கு கொடுமை செய்த இருவரின் புகைப்படங்களை எரித்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். இதனால் கலால்துறை அலுவலகத்தில் சில நிமிடங்கள் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரியில் சிறுமி படுகொலைக்கு நீதி கேட்டு துணைநிலை ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்டு இந்திய கூட்டணி கட்சியினர் ஐநூறுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை முயற்சியில் கொலை செய்யப்பட்டதை கண்டித்து இந்திய கூட்டணி சார்பில் இன்று பந்த் போராட்டம் நடைபெற்றது. இதனிடையே இந்திய கூட்டணி கட்சியினர் சார்பில் ராஜா தியேட்டர் சிக்னலில் இருந்து துணைநிலை ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணியாக சென்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆளுநர் மாளிகை அருகே வந்தபொழுது போராட்டக்காரர்களை தடுத்து நிறுத்திய போலீசார் தடுப்புகளை அமைத்திருந்தனர். அப்போது போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தடுப்புகளை தாண்டி உள்ளே செல்ல முயன்றதோடு தடுப்புகளையும் தள்ளிவிட முயற்சித்ததால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது போலீசார் சிலர் போராட்டக்காரர்கள் மீது தங்கள் கைகளில் இருந்து தடிகளால் தாக்கினர். இதனால் போராட்டக்காரர்களும் தங்கள் கைகளிலிருந்து கட்சி கொடிகளை போலீசார் மீது வீசி தாக்குதல் நடத்தினர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சிலர் அங்கு அமைக்கப்பட்டிருந்த தடுப்புகளை தாண்டி துணைநிலை ஆளுநர் மாளிகைக்குள் நுழைய முயன்றனர். தடுப்புகளை தாண்டி உள்ளே சென்றவர்கள் ஆளுநர் மாளிகை வாயில் முன்பு அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். இதனையடுத்து புதுச்சேரி சிறுமி படுகொலைக்கு நீதி கேட்டு துணைநிலை ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட்ட இந்திய கூட்டணி கட்சியினர் ஐநூறுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். சிறுமி படுகொலையை கண்டித்து மங்களம் தொகுதி காங்கிரஸ் சார்பில் மெழுகுவர்த்தி ஏற்றி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிறுமி ஆர்த்திக்கு நினைவஞ்சலி செலுத்தும் விதமாகவும் புதுச்சேரி மாநிலத்தில் மிக அதிகமாக கஞ்சா புழக்கம் மற்றும் விற்பனை இருப்பதை கண்டித்தும் மங்களம் தொகுதியின் சார்பில் காங்கிரஸ் மாநில செயலாளர் ரகுபதி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவர் எம் பி வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில செயலாளரும் மங்களம் தொகுதியின் பொறுப்பாளருமான ரகுபதி தலைமை தாங்கினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டனர். சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு தலைமை செயலகத்தில் பணிபுரியும் பெண் அலுவலர்கள் வாக்காளர் உறுதிமொழியை எடுத்துக் கொண்டனர். சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி அரசு துறைகளில் பணிபுரியும் பெண் அலுவலர்கள் வாக்காளர்கள் உறுதிமொழியை எடுத்துக் கொள்ளுமாறு தேர்தல் துறை அறிவுறுத்தியிருந்தது. அதன்படி இன்று புதுச்சேரி தலைமை செயலகத்தில் அரசு செயலர் முத்தம்மா தலைமையில் தலைமை செயலகத்தில் பணிபுரியும் அனைத்து பெண் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் வாக்காளர் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் வளர்ச்சி ஆணையர் மற்றும் அரசு செயலர் ஆசிஷ் மாதவ் ராவ் மோரே, அரசு செயலர்கள் மற்றும் தலைமை செயலக அலுவலர்கள் மற்றும் ஊழியர்களும் கலந்து கொண்டனர்.
பாண்டிச்சேரி ஹெரிட்டேஜ் ரவுண்ட் டேபிள் நூற்று அறுபத்தி ஏழு மற்றும் பாண்டிச்சேரி ஹெரிட்டேஜ் லேடிஸ் சர்க்கிள் நூற்று எண்பத்தி ஏழின் சார்பாக மகளிர் தினத்தை முன்னிட்டு அச்சமில்லை என்ற பெயரில் ஆரோக்கியமான மனநிலைக்கான விழிப்புணர்ச்சி வாக்கத்தான் பாண்டிச்சேரி கடற்கரை மகாத்மா காந்தி சிலையின் அருகே நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவ மாணவியர்கள் பலரும் கலந்து கொண்டனர். மேலும் பாண்டிச்சேரி ஹெரிட்டேஜ் ரவுண்ட் டேபிள் நூற்று அறுபத்தி ஏழு மற்றும் பாண்டிச்சேரி ஹெரிட்டேஜ் லேடி சர்க்கிள் நூற்று எண்பத்தி ஏழின் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியை C fibre net, N V salon, Nallathambi mess, டெரஃப் ten, G fitness ஆகியோர் இணைந்து வழங்கினர். திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சன்னியாசிக்குப்பம் அரசு நடுநிலைப் பள்ளியில் முப்பெரும் விழா நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சன்னியாசிக்குப்பம் அரசு நடுநிலைப்பள்ளி எழுபது ஆண்டுகள் முடிவடைந்ததை முன்னிட்டு புதுப்பித்த பள்ளியை திறந்து வைக்கும் விழா, மகளிர் தின விழா, பள்ளிக்கு பல்வேறு உதவிகளை வழங்கிய தனியார் தொழிற்சாலைகளை கௌரவிக்கும் விழா என முப்பெரும் விழாவாக நடைபெற்றது. விழாவில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி சிறப்புரையாற்றினார். முதன்மை கல்வி அதிகாரி தனசெல்வம் நேரு தலைமை உரையாற்றினார். பள்ளி மேலாண்மை குழு தலைவர் முத்தமிழ் செல்வி முன்னிலை வகித்தார். பள்ளியின் பொறுப்பாசிரியர் டேனியல் அந்தோணிராஜ் லியோன் வரவேற்புரை ஆற்றினார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் இருபால் ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரி சமத்துவம் ஆட்டோ தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் படுகொலை செய்யப்பட்ட மாணவி ஆர்த்திக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டு ஆட்டோவில் மௌன ஊர்வலம் நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகரை சார்ந்த மாணவி ஆர்த்தி படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து பல்வேறு போராட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரி சமத்துவம் ஆட்டோ தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் மாணவிக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து சுதேசி மில் பஞ்சாலையிலிருந்து ஆட்டோவில் பேரணியாக புறப்பட்ட ஆட்டோ தொழிலாளர்கள் நெல்லித்தோப்பு உள்ளிட்ட நகர வீதிகளின் வழியாக ஊர்வலமாக சென்று மீண்டும் சுதேசி மில் வளாகத்தை வந்தடைந்தனர். இந்த பேரணியில் சமத்துவம் ஆட்டோ தொழிற்சங்க கௌரவ தலைவர் எம் பி ஆறுமுகம், மாநில தலைவர் முருகன், செயலாளர் கதிர்வேல், துணைத் தலைவர் ஜெயபால், மாநில பொருளாளர் ராஜா மற்றும் கிளை கௌரவ தலைவர் முருகன், அருண், இளையராஜா, தேவா, பிளஸ் தங்கராசு, அன்பு, நடராஜன், கார்த்திகேயன் உள்ளிட்ட திரளான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஓம் நமச்சிவாய என்ற பாடல் அப்பா பைத்திய சுவாமி கோவிலில் முதலமைச்சர் ரங்கசாமி வெளியிட்டார். மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஓம் நமச்சிவாய என்ற பாடல் அப்பா பைத்தியம் சுவாமி கோவிலில் முதல்வர் ரங்கசாமி பாடலை வெளியிட இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை இயக்குநர் உதயசங்கர் பெற்றுக்கொண்டார். இந்த பாடலை திருப்பொதிகை சேனலில் கண்டு கேட்டு மகிழலாம் என்றும் இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையின் ஊழியர் லெனின் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து ஆதி சிவனே பாடலை முதல்வர் ரங்கசாமி வெளியிட பாடலாசிரியர் கலிவரதன், கலைச்செல்வி பெற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் இப்பாடலை எழுதி மற்றும் தயாரித்த கா தேன்மொழி லெனின், puducherry இசையமைப்பாளர் சரவணன், பாடலை பாடிய ஹரிசரன், பாடகி அருணா ஆகியோர் கலந்து கொண்டனர். சிறுமியின் மரணத்திற்கு நீதி கேட்டும் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தியும் சேதராப்பட்டு பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட இந்திய கூட்டணி கட்சியினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சோலைநகர் சிறுமியின் மரணத்திற்கு நீதி கேட்டும் உண்மை குற்றவாளிகளை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த செயலுக்கு தார்மீக பொறுப்பேற்று புதுச்சேரியை ஆளும் என்ஆர் பாஜக அரசு பதவி விலக வேண்டும் என்றும் இந்திய கூட்டணி கட்சிகள் சார்பில் சேதராப்பட்டு மெயின் ரோட்டில் சாலை மறியல் நடைபெற்றது. இந்த சாலை மறியல் போராட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தொகுதியின் பொருளாளர் முருகையன், ஊசுடு தொகுதியின் திமுக பொறுப்பாளர் வழக்கறிஞர் முனைவர் கௌதம் பாஸ்கரன், தொழிலாளர் விடுதலை முன்னணியின் ஊசுடு தொகுதியின் அமைப்பாளர் ப விஜயன் என்கின்ற வில்லாளன், puducherry இளைஞர் காங்கிரஸ் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் வீரபாலன், மாணவர் காங்கிரஸ் கட்சியின் மாநில துணைத் தலைவர் அசோக், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முகாம் நிர்வாகிகள் தவமணி, நாகப்பன், பிரபாகரன், ராகுல், சிவாஜி மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். பொதுநல அமைப்புகள் சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி. புதுச்சேரியில் ஆரத்தி என்ற சிறுமியின் கொடூர மரணம் மாணவிகளின் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்காக இன்று அருட் சகோதரிகள், துறவிகள் மற்றும் ஆசிரிய பெருமக்கள், பொதுநல அமைப்பினர் என சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் மிஷன் வீதியில் ஒன்று கூடி சிறுமியின் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்தி கைகளில் மெழுகுவர்த்தி ஏற்றி மௌன அஞ்சலி செலுத்தி பிரார்த்தனை செய்தனர். puducherry சிப்காட் டெக்னாலஜி தனியார் நிறுவனம் சார்பில் படுகொலை செய்யப்பட்ட சிறுமி ஆர்த்திக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
puducherry தட்டாஞ்சாவடியில் விவிபி நகர் அருகே அமைந்துள்ள சிப்காப் டெக்னாலஜி தனியார் நிறுவனம் சார்பில் புதுச்சேரியில் படுகொலை செய்யப்பட்ட ஒன்பது வயது சிறுமி ஆர்த்திக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தும் நிகழ்வு தனியார் நிறுவன நிர்வாகி கமல்துரை தலைமையில் நடைபெற்றது. இதில் நாற்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டு சிறுமி ஆரத்திக்கு நீதி கிடைக்க வேண்டும், குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும் என்று கூறி கோஷங்களை எழுப்பினார்கள். இதனைத் தொடர்ந்து ஐந்தாம் வகுப்பு மாணவி ஆர்த்தியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினார்கள். இதில் பேசிய தனியார் நிறுவன அதிகாரி கமல்துரை, சிறுமி ஆர்த்திக்கு உடனடியாக நீதி கிடைக்க வேண்டும், போதை என்ற அரக்கன் இது போன்ற விஷயங்களுக்கு காரணமாக உள்ளான், எனவே அனைவரும் போதை பழக்கத்தை கைவிட வேண்டும். அது மட்டுமின்றி அரசு போதைப் பொருட்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது மட்டுமின்றி இதில் ஈடுபடும் குற்றவாளிகள் மீது கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். puducherry சிறுமி கொலை சம்பவத்தை கண்டித்து காரைக்காலில் அரசு கல்லூரி மாணவர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கண்டன பேரணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தும் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வலியுறுத்தியும் puducherry மாநிலத்தில் போதை நடமாட்டத்தை ஒழிக்க வலியுறுத்தியும் puducherry மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் சமூக அமைப்புகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இதனொரு பகுதியாக காரைக்கால் அறிஞர் அண்ணா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் மாணவர்கள், பெண்கள் உள்ளிட்ட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கல்லூரியிலிருந்து பேருந்து நிலையம் வரை பேரணியாக வந்து தங்களது கண்டனத்தை பதிவு செய்தனர். பேரணியில் பேரணியின் பொழுது சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தும் கொலையாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க கோரியும் மாநிலம் முழுவதும் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை ஒழிக்க வலியுறுத்தியும் கண்டன முழக்கங்களை அவர்கள் எழுப்பினர். பேரணி பேருந்து நிலையத்திலிருந்து வந்தடைந்தது. அங்கு அமர்ந்து முழக்கமிட்ட மாணவர்கள் இரண்டு நிமிடம் மௌனஞ்சலி செலுத்தினர். அரசு பள்ளியில் மாணவர்களுக்கு பாடம் நடத்தி ஆசிரியராக மாறிய காரைக்கால் மாவட்ட ஆட்சியரை பல்வேறு தரப்பினரும் பாராட்டி வருகின்றனர். காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த ஆண்டு அரசு பள்ளிகளில் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி விகிதம் மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்தது. இதனால் அரசு பள்ளியில் மாணவர் சேர்க்கை விகிதமும் குறைந்து காணப்பட்டது. இந்நிலையில் அரசு பள்ளியில் பல்வேறு குறைபாடுகள் இருப்பதாக மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் அவர்களுக்கு பொதுமக்களிடமிருந்து புகார்கள் வந்தன. இந்நிலையில் இன்று காரைக்கால் மேடு அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு சென்று மாணவ மாணவிகளுக்கு கணக்கு பாடம் நடத்தி அசத்தியுள்ளார். மாணவர்களுக்கு புரியும் வண்ணம் பாடம் நடத்தியதுடன் மாணவர்களிடத்தில் இணக்கமாக பேசி பாடத்தை புரிந்து கொள்ள செய்ததுடன் பல்வேறு அறிவுரைகளை வழங்கினார். மாவட்ட ஆட்சியர் பள்ளி ஆசிரியராக மாறி மாணவர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் பாடம் நடத்திய சம்பவம் மாணவர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றிருக்கிறது.
காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள மீனவ கிராமங்களில் கடலரிப்பை தடுக்க கருங்கற்கள் கொட்டித்தர மாவட்ட ஆட்சியரிடம் மீனவ பிரதிநிதிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் இன்று காரைக்கால் மேடு மீனவ கிராமத்தில் மீனவ பிரதிநிதிகளை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது மாவட்டம் முழுவதும் உள்ள காரைக்கால் மேடு, கிளிஞ்சல் மேடு, காசக்குடி மேடு, கோட்டுச்சேரி மேடு உள்ளிட்ட பதினோரு மீனவ கிராமங்களிலும் கடல் அரிப்பை தடுக்கும் விதமாக கருங்கற்களை கொட்டி மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்று மீனவ பிரதிநிதிகள் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் அவர்களிடம் கோரிக்கை விடுத்தனர். உடனடியாக மீன்வளத்துறை அதிகாரிகளை அழைத்து பேசிய மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கூடிய விரைவில் மாவட்டம் முழுவதும் உள்ள பதினோரு மீனவ கிராமங்களிலும் கருங்கற்களை கொட்டி கடல் அரிப்பினை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக மீனவ பிரதிநிதிகளுக்கு உத்தரவாதம் அளித்தார். புதுச்சேரி சிறுமி கொலை சம்பவத்தை கண்டித்து காரைக்காலில் அதிமுக சார்பில் முழு கடையடைப்பு போராட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வலியுறுத்தியும், புதுச்சேரி மாநிலத்தில் போதை நடமாட்டத்தை ஒழிக்க வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் சமூக அமைப்புகள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் இதனொரு பகுதியாக காரைக்கால் மாவட்டம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் இன்று கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. மாவட்ட கழக செயலாளர் எம் வி ஓமலிங்கம் தலைமையில் நடைபெற்று வரும் கடையடைப்பு காரணமாக காரைக்கால், திருப்பட்டினம், நிரவி, கோட்டுச்சேரி, நெடுங்காடு, திருநள்ளாறு உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் திரளான கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. வணிக வளாகங்கள், வர்த்தக நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளன. மதுபான கடைகளும் இன்று திறக்கப்படவில்லை. காரைக்காலில் புகழ்பெற்ற தர்கா மார்க்கெட் மற்றும் நேரு மார்க்கெட் உள்ளிட்டவையும் இன்று இயங்கவில்லை. இன்று மீன் விற்பனையும் நடைபெறவில்லை. இந்த போராட்டத்தின் காரணமாக தனியார் பேருந்துகள், ஆட்டோக்கள் இயங்கவில்லை. இந்த பந்தின் காரணமாக காரைக்கால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அதிமுக சார்பில் நடத்தப்படும் இந்த கடையடைப்பு போராட்டத்திற்கு காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள வர்த்தகர்களும் பொதுமக்களும் முழு ஆதரவு அளித்து வருகின்றனர். புதுச்சேரி சிறுமி மரணத்திற்கு நீதி கேட்டு காரைக்காலில் சாலை மறியலில் ஈடுபட்ட இந்திய கூட்டணி கட்சியினரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து காரைக்கால் மாவட்ட இந்திய கூட்டணி சார்பில் காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், மனிதநேய மக்கள் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சார்ந்த திரளானோர் காரைக்கால் புதிய பேருந்து நிலையம் அருகில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி அரசிற்கு எதிராகவும் காவல்துறையை கண்டித்தும் கண்டன முழக்கங்களை எழுப்பி செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து கொலையாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க கோரியும் மாநிலம் முழுவதும் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை ஒழிக்கவும் வலியுறுத்தப்பட்டது. மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். மறியல் போராட்டத்தில் திமுக சார்பில் சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், நாகஸ் தியாகராஜன், காங்கிரஸ் கட்சியின் சார்பில் முன்னாள் மாநில தலைவர் சுப்பிரமணியன், மாவட்ட தலைவர் சந்திரமோகன், மாவட்ட இளைஞரணி தலைவர் ரஞ்சித், தெற்கு தொகுதி தலைவர் முஜிப் ரஹ்மான், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் செந்தமிழ் செல்வன், விடுதலை கனல் இந்தியா கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மதியழகன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் தமிழ் உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் கைது செய்யப்பட்ட போதைப்பொருள் கடத்தல் குற்றவாளி சாதிக்குக்கும் எனக்கும் தொடர்பில்லை. இயக்குனர் அமீர் மற்றும் தனது நெருங்கிய நண்பர் ஈரம் ஃபவுண்டேஷன் நிறுவனர் ராஜேந்திரன் விளக்கம். இது தொடர்பாக முத்தியால்பேட்டையில் உள்ள அவரது அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ஈரம் ஃபவுண்டேஷன் நிறுவனர் ராஜேந்திரன் அவர்கள், தமிழகத்தில் போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமாக திமுக பிரமுகர் சாதிக் பாஷா கைது செய்யப்பட்டுள்ளார். ஆனால் அவருக்கும் தனக்கும் தொடர்பு இருக்கிறது என்று சமூக வலைதளங்களில் தவறான தகவல்களை பரப்பி வருகின்றனர். எனக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை. தான் சினிமா தயாரிப்பாளராக இருப்பதாகவும் இயக்குனர் அமீர் மட்டுமே தனக்கு வேண்டப்பட்டவர் என்றும் அவர் தெரிவித்தார். தனக்கு வேண்டப்படாதவர்கள் தன் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு சமூக வலைதளங்களில் அவதூறு பரப்பும் நபர்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு மற்றும் காவல் நிலையத்தில் புகார் அளிக்க உள்ளதாகவும் ராஜேந்திரன் அவர்கள் கூறினார். மேலும் தொடர்ந்து இதுபோன்ற அவதூறை பரப்பினால் சட்ட ரீதியாக அவர்களை எதிர்கொள்ள உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பேட்டியின் பொழுது ஈரம் ஃபவுண்டேஷன் நிறுவனர் ராஜேந்திரனின் ஆதரவாளர்கள், நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.